ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தது தோஷமா யோகமா? ஒரு வார்த்தையில் ஜோதிடத்தில் சொல்ல முடியாதுங்க. சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துட்டாலே அது திருமண தாமதத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் சில நன்மைகளையும் செய்யும், சில தீமைகளையும் செய்யுங்க. அந்த விவரத்தை இதில் நான் தெளிவாக உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. அதுக்கு காரணம் ஒரு கிரக தோஷம் தான் நம்ம சொல்ல முடியாது. சுக்கிரன்கிறது களத்திர காரகன், அதாவது வாழ்க்கை துணை கொடுக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் சேர்ந்தது தோஷம்தான். இருந்தாலும் மற்ற தோஷங்களும் மற்ற அமைப்புகள் ரெண்டாம் இடம் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்லணும். அதுக்கு வேறு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்ததுனால என்ன நன்மை என்ன தீமை அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோக்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதேமாதிரி ஷேர் பண்ணும்பொழுது நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் உறவினர்கள் அனைவரும் பா பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதன் மூலம் நீங்கள் ஜாதக பலன்களை கேட்டு தெளிவாக அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் திருமண அமைப்பில் எந்த ஒரு கேள்வியானாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக கிரக விளக்கத்தோடு கட்டண முறையிலே தெளிவாக பலன்களை சொல்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஜாதகர் வந்து எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மூணு பதினஞ்சு விடிகாலை ராமேஸ்வரத்தில் பிறந்திருக்காரு. நாற்பத்தோரு வயசாகுதுங்க. பூரம் நான்காம் பாதம். சுக்கிரதசை வந்து ஆறு மாதம் இருபத்தி ரெண்டு நாள் இருக்க பிறந்திருக்காரு. பௌர்ணமி அமைப்பில் இருக்குங்க. சந்திரன் வந்து பௌர்ணமி அமைப்பில் பௌர்ணமிக்கு அருகில் தேய்பிறை திருதியில் இருக்குங்க. ஏற்கனவே திருமணம் ஆகாத அமைப்பில் ஒரு வீடியோ போட்டேன். இப்போ நம்ம சொல்கிறது வந்து இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தது இவருக்கு என்ன நன்மை அளிக்கிறது, அதே சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தது என்ன தீமையை கொடுக்கிறது கொடுத்தது அப்படிங்கிறத விளக்க போகிறேன். இப்போ பாருங்க, லக்கணம் வந்து தனுசு லக்கணம். சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதி ஆகிறாருங்க. செவ்வாய் வந்து யோகாதிபதி. அப்போ இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தது வந்து திருமணத்தை தாமதம் பண்ணுறது ஒரு அர்த்தம். அதே நேரத்தில் உச்ச சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து இந்த சுக்கிர மங்கள அமைப்பில் பத்தாம் இடத்தை பார்க்குதுங்க. அப்போ வந்து இவர் ஏற்கனவே சொன்ன ஸ்டேஷனரி ஷாப் ஷாப் வச்சுருக்கார். புதன் தான் இரண்டாம் இடத்துல இருக்கிற கிரகத்தை வச்சு தொழிலை சொல்லலாம். புதன் தான் பென்சில், பேனா, எழுது பொருள்கள், நோட்டு எல்லாமே தாங்க. அப்போ வந்து இந்த சனி பார்க்குறது வந்து திருமண ரெண்டாம் இடம்ங்கிறது திருமணம், திருமணத்தை தடை பண்ணுது. அதே நேரத்தில் புதன் குருவோடு சேர்ந்து யோகாதிபதி சூரியனோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால ஸ்டேஷனரி ஷாப் வச்சுருக்காருங்க.
அப்போ அந்த இடத்த அப்போ ரெண்டாம் இடம் மட்டும் சிறப்பாக இருந்தால் போதுமா? பத்தாம் இடம் பார்க்கணும், பதினொன்று பார்க்கணும். ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லுவேன், ஒரு தொழில் சிறக்கணும்னா டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய இரண்டாம் இடம் செழிக்கணும், பத்தாம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய பத் தொழில் ஸ்தானமான அந்த இடத்தையும் பார்க்கணும். இப்போ பாருங்கள், சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து சுக்கிரனோட உச்ச சுக்கிரனுடைய பேர் பத்தாம் இடத்துக்கு தொழில் அமைப்பு இவர் சிறப்பாக இருக்கிறாரு, திருமணம் தான் நடக்கலை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ மே இந்த சுக்கிரன் செவ்வாய் வந்து பத்தாம் இடம் பாவக சுபத்துவம்னு அர்த்தம்ங்க. சுபத்துவ பாவத்துவத்தில் தான் வந்து பலன்கள் இருக்குது. நட்சத்திர அமைப்பில் எதுவுமே கிடையாதுங்க. நட்சத்திரம் தசா அமைப்புக்கு பார்க்கக்கூடிய விஷயந்தான் அது. அர்ச்சனை பண்ணலாம், இவ்வளோதான். என்னுடைய மேன்மைமிக்க குருநாதர் ஆதித்ய குருஜி அவருடைய அவருடைய அந்த சுபத்துவ பாவத்துவ சூட்சும கோட்பாடுகள் ஒவ்வொரு ஜாதகத்தையும் நான் நிரூபிக்கிறேன். அதில் அது நிரூபிக்கப்பட்ட ஜாதகம் தாங்க. அப்போ பத்தாம் இடத்தை இது வலிமை செய்யுது. சரி, தோஷம் என்ன? ஒரு கிரகம் தோஷத்தையும் செய்யும், யோகத்தையும் செய்யும். கண்டிப்பாக ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அதை நம்ம உணரணும். செவ்வாய் சகோதரனுங்க, சகோதரன் சுக்கிரன் சேர்ந்தது தோஷம். பதினோராம் இடத்துல ஏற்கனவே ராகு கேதுக்கள் இருக்காங்க. அப்போ அந்த பலனை பெருசாக்குவாங்க. கண்டிப்பான முறையில் மூத்த சகோதரத்தில் ஒருவர் இல்லை, அவர் பிறந்து தவறிட்டார் அப்படிங்கிற அர்த்தத்தை இதுக்கு இது வந்து தோஷத்தை தோஷங்கிறது பதினோராம் இடம் மூத்த சகோதரர் ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது. அப்போ இருந்து அந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து அவருடைய அந்த சுக்கிரனோடு சேர்ந்த செவ்வாயின் எட்டாம் பார்வை விழுது பாருங்க. அப்போ பதினோராம் இடம். மூன்றாம் இடம் வந்து சனி, அவர் கடுமையாக இருக்கார். மூணாம் இடத்தையும் பார்க்கணும்ல மூத்தவங்களுக்கு, செவ்வாயும் பார்க்கணும். அப்போ பதினோராம் அதிபதி சுக்கிரனும் உச்சமாக இருந்து இந்த செவ்வாயோட சேர்ந்து தோஷம். அந்த இடமளித்த குருவுமே சனியோட பார்வையில் இருக்கார். இப்படி வந்து சனி தொடர்புகள் வந்தாலே இருட்டு, பலன்கள் சரி இருக்காதுன்னு அர்த்தம். அப்போ இந்த ஜாதகத்தில் தொழில் வளத்தை பெருக்கிற அமைப்பில் இந்த சுக்கிரன் செவ்வாயுடைய சுக்கிரனுடைய பார்வை இருக்குது. அதே நேரத்தில் செவ்வாய்ங்கிறது வந்து மூத்த சகோ சகோதரம், அதுலேயும் மூத்த சகோதரர் ராகு அதுக்குள்ளே சம்மந்தப்பட்ட அந்த செவ்வாய் வீட்டில் ராகு. அப்போ இது வந்து மூத்த சகோதரத்தில் ஒருவரை பாலியத்தில் இழக்க வைத்தது. அதனால தான் கிரக ஒரு கிரகம் என்ன செய்யுதுங்கிறத வந்து அதுக்கு கிடைக்கிற ஒளியவும் அதுக்கு கிடைக்கிற இருட்டையும் வச்சு தாங்க நம்ம வந்து கணக்கு பண்ணணும். அதோடைய பலன்களை நம்ம பார்க்கணும். சுபத்துவம் பாவத்துவம், கிரக சுபத்துவம் கிரக பாவத்துவம், பாவக சுபத்துவம், பாவக பாவ பாவகத்துக்கு பாவம்னா ராசி, அந்த இடத்துக்கு கிடைக்கக்கூடிய இருள் மற்றும் ஒளி தொடர்புகளை, இது ஒளி மற்றும் இருள் தொடர்புகளை வச்சுக்கிட்டு தெளிவான பலனை சொல்லலாம். என்னோட ஜாதகம் பார்க்க திரையில் கிடைக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு பண்ணினா எந்த ஒரு ஒரு கேள்வியாக இருந்தாலும் கிரக விளக்கத்தோட சுபத்துவ பாவத்துவத்தை உட்படுத்தி பலன்களை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.